ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to GKV channel. வெளியே நல்லா மழை பெஞ்சிட்டு இருக்குதுங்க. நல்லா குளிராகவும் இருக்குது. இந்த மழைக்கும் குளிருக்கும் ஏற்ற மாதிரியான ஒரு குழம்பு தாங்க இன்றைக்கி நான் வைக்க போகிறேன். அது என்னென்னா பூண்டு குழம்பு தாங்க. இந்த பூண்டு குழம்பு சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அதுவும் சுட சுட சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிடும்போது இன்னும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வாங்க எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் நான் நல்லெண்ணெய் விட்டுருக்குறேங்க. நல்லெண்ணெய் கொஞ்சம் சேர்த்து கடுகு, சீரகம், கொஞ்சம் வெந்தயம் போட்டு நல்லா பொரிஞ்ச உடனே கருவேப்பிலையும் போட்டிருக்குறேங்க. கருவேப்பிலை நல்லா பொரிஞ்ச உடனே தோல் உரித்து வச்சுருக்கிற பூண்டு பல்லையும் ஒரு 20 பல் பூண்டு இருக்குங்க. 20 பல் பூண்டையும் சேர்த்து இதோடு நல்லா வதக்கணுங்க. பூண்டு நல்லா ப்ரௌன் கலராக வர்ற அளவுக்கு நல்லா வதக்கி கொடுக்கணுங்க. ஏன்னா அப்போ தான் பூண்டு குழம்புக்கு அதோட பூண்டோட ஃப்ளேவர்லாம் இறங்கி குழம்பு டேஸ்ட்டாக வருங்க. இதோ இந்த அளவுக்கு பூண்டு வதங்கினா போதுங்க. இப்போது இது கூட நான் கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தையும் ஒரு ரெண்டு வெங்காயம் இருக்குங்க. ரெண்டு வெங்காயத்தையும் இது கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேங்க. வெங்காயத்தோட பூண்டும் சேர்ந்து நல்லா வதங்கணும். வெங்காயம் ரொம்ப வறுபடணுன்றதும் கிடையாதுங்க. நான் கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக கொஞ்சம் பெருங்காயமும் சேர்த்துருக்குறேங்க. இப்போது அதையெல்லாம் சேர்த்து வதக்கிட்டு நான் தக்காளி பழம் நல்லா பெரிய பழம் 3 பழமாக இருக்கிற தக்காளி பழத்தை மிக்சி ஜாரில் போட்டு அடித்து விழுத பேஸ்ட்டாக பண்ணி வச்சுருக்குறேங்க. இப்போ இது கூட அந்த அரைச்சி வச்சுருக்கிற தக்காளி பேஸ்ட்டையும் கலந்து நல்லா கலந்து விடணுங்க. தக்காளியோட பச்சை ஸ்மெல்லும் அந்த தக்காளியோட பச்சை ஸ்மெல்லு போகிற அளவுக்கு நல்லா கலந்து கொடுத்து கலரணுங்க. ஒரு 2 நிமிஷம் அப்படியே சிம்மிலே வச்சு கலந்து கொடுத்தோன்னா தக்காளியோட பச்சை ஸ்மெல் ஓரளவுக்கு போயிடுங்க. அதுக்கப்புறமா அது கூட கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. குழம்புக்கு தேவையான அளவு மஞ்சள் தூள் சேர்த்து ஒரு வதக்கு வதக்கிட்டு அது கூடவே குழம்பு மிளகாய்த்தூள், குழம்புக்கு தேவையான அளவு குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு 2 ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூளும் சேர்த்துருக்குறாங்க. இது வீட்டில் அரைச்ச தூள் தாங்க. இப்போது குழம்பு மிளகாய்த்தூளும் சேர்த்துட்டு குழம்புக்கு தேவையான அளவு கல் உப்பையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி கொடுக்கணுங்க. சிம்மிலே வச்சு நல்லா வதக்கலாங்க. ஏன்னா அப்போ தான் அதோட அந்த பச்சை வாடெல்லாம் போகும். அந்த மஞ்சள் தூள், மிளகாய் தூள் அதோட பச்சை வாடெல்லாம் போய் குழம்பு கொஞ்சம் திக்காக வர்ற மாதிரி நல்லா இருக்குங்க. இப்போது உப்பையும் சேர்த்துட்டு நான் வதக்கிட்டேன் பாருங்கள். குழம்பு இப்போவே நல்லா திக்காக இருக்குது பாருங்கள். புளி ஊற்றாமலே எவ்வளோ திக்காக இருக்குது பாருங்கள். ஏன்னா அந்த வெங்காயம் தக்காளியோட இது பேஸ்டெல்லாம் நல்லா கொதித்து சுண்டி வந்திருக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் ஒரு 2 நிமிஷம் நம்ம அப்படியே வச்சு கலந்து கொடுக்கணுங்க. இது கூட ஒரு நெல்லிக்காய் அளவு சைஸு புளி, இல்லை உங்களுக்கு ஏற்ற மாதிரி புளியோட இது அளவு கூட்டிக்கலாங்க. புளி தண்ணியை நல்லா கரைச்சி வச்சுருக்குறாங்க. இப்போ கரைச்சி வச்சுருக்கிற புளி தண்ணியும் இதோடு சேர்த்து நல்லா கலந்து கொடுக்கணுங்க. இதில் உப்பு காரம் பார்க்குறதா இருந்தால் ஒரு 5 நிமிஷம் புளி தண்ணி கொதித்த உடனே பார்த்துக்கலாங்க.
எது கம்மியாக இருக்கோ அது சேர்த்துக்கலாம். எனக்கு எல்லாம் கரெக்டாக தாங்க இருக்கும். பாருங்கள், தட்டு போட்டு மூடி நல்லா வேக வச்சிட்டோம். ஒரு புளி தண்ணி ஊற்றிட்டு 10 நிமிஷத்தில் நல்லா குழம்பு பிரிஞ்சு வந்துருக்குது பாருங்கள். எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக பூண்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். பூண்டும் நல்லா முழுசு முழுசாக சூப்பராக இருக்குது பாருங்கள். அவ்வளோதாங்க, நம்மளுடைய பூண்டு குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இப்போது ஒரு 2 நிமிஷம் அதை அப்படியே சிம்மிலேயே விட்டு நல்லா கலரி விட்டுட்டு தட்டு போட்டு மூடிட்டு இறக்கிடலாங்க. அவ்வளோதாங்க, நம்ம பூண்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பூண்டு பாருங்கள், முழுசு முழுசாக பார்க்குறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ நம்மளுடைய பூண்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இறக்கிட்டேன் பாருங்கள். இறக்கி வச்ச வாட்டி குழம்பு எவ்வளோ கிரேவியாக திக்காக இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குது பாருங்கள். அதோட குழம்பு அதோட கலரே சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ நாம் இதை சுட சுட சாதத்தோடு பரிமாறிக்கலாங்க. நான் கொஞ்சமாக சாதம் போட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். சுட சுட சாதங்க, அப்போ தான் வடித்த சாதம் அது. அது கூட நல்லா திக்காக இருக்கிற இந்த பூண்டு கிரேவியையும் நல்லா குழம்போடு பூண்டோடு எடுத்து அந்த சாதத்தில் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்களும் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். என் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் எனக்கும் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருக்குன்னு நான் செஞ்ச இந்த பூண்டு குழம்பு எப்படி இருக்குன்றதை சொல்லுங்கள். நீங்களும் செஞ்சு பாருங்கள். பாருங்கள், பூண்டு குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சாதத்தோடு பிசைஞ்சு உருண்டை பிடிச்சி சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். மீண்டும் நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.